Om Sairam, Jai Sairam. என் அன்பின் பிரியமே, இன்னைக்கு நம்ம ஷீரடி சாயப்பா பிளெஸிங் சேனலில் நம்ம சாயப்பாவுக்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சந்தோஷம், மன அமைதி, வளமான வாழ்வு, புகழ் கிடைக்க ஒரு சிறந்த பூஜைனே சொல்லலாம். இந்த பூஜையின் மூலமாக நிறைய பக்தர்களின் வேண்டுதல்களும் நிறைவேறியுள்ளது. எல்லா மதத்தினரும் ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் செய்யணும். இந்த பூஜையை செய்யும்போது சாப்பிடாம இருக்கக்கூடாது. யாரும் பசியோடு இருக்கிறத பாபா ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. நமக்கு வேண்டுதல் இருந்தாலும் இல்லாட்டியும் கூட இந்த வேண்டுதலை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல் நீண்ட நாள் வேண்டுதல்கள், முடிஞ்சே ஆகணுங்கிற வேண்டுதல், ரொம்ப நாளாக இழுப்பறியாக இருக்கிற வேண்டுதல்கள், இப்படி எல்லாமே இந்த ஸ்ரீ சாய் திவ்ய பூஜை செஞ்சு வேண்டுதல் முடிச்சு வச்சிட்டோம்னா கண்டிப்பாக நிறைவேறும். இந்த ஸ்ரீ சாய் திவ்ய விரத பூஜையை சாய்பாபாவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமைகளில் ஏதோ ஒரு வியாழக்கிழமைகளில் தான் துவங்கணும். இந்த விரத பூஜையை எப்படி செய்யணுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இந்த ஸ்ரீ சாய் திவ்ய பூஜையை நம்ம வியாழக்கிழமை நாளைக்கு ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கே ஒரு வெள்ளை கலர் ஸ்கொயர் ஷேப்பில் உங்கள் உள்ளங்கை அளவுக்கு இருந்தால் கூட போதும். அதை நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஸ்கொயர் ஷேப்பில். அடுத்ததாக ஒரு பவுலில் மஞ்சள் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து இந்த வெள்ளை துணியை அந்த மஞ்சளில் நனையிற மாதிரி ஃபுல்லாக நனைச்சிடுங்க. அதுக்கப்புறமா அந்த மஞ்சள் துணியை எடுத்து நல்லா உலர விட்டுருங்க, அதாவது காய வச்சிடுங்க. நீங்கள் புதன்கிழமை செய்ய வேண்டிய வேலை இதுதான். அடுத்ததாக நம்ம வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம முதல் நாள் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா மஞ்சள் துணி, அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு மஞ்சள் துணியை நல்லதாக எடுத்துக்கோங்க. இந்த பூஜையை அதிகாலை வேளை, அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்வாங்க, 4 to 5:30க்குள்ள இந்த பூஜையை செஞ்சோம்னா ரொம்பவே விசேஷம். இப்போ சின்னதாக ஒரு மேடை விரித்து அந்த மேடை மேலே ஒரு மஞ்சள் துணி விரிச்சுக்கோங்க. அது மேலே நம்ம சாயப்பா படத்தையோ அல்லது சாயப்பா சிலையையோ வச்சுக்கலாம். சாயப்பாவுக்கு சந்தனம்னா ரொம்பவே பிடிக்கும். வாசனை மிகுந்த சந்தனத்தால் நம்ம சாயப்பாவுக்கு பொட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம சந்தனத்து மேலே குங்குமம் வச்சுக்கலாம். அடுத்ததாக வாசனை மிகுந்த மலர்களால் நம்ம சாயப்பாவை அலங்கரிச்சிக்க போகிறோம். பன்னீர் ரோஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மல்லி, மஞ்சள் நிறப்பூ எது வேணாலும் வாசனை மிகுந்த மலர்களாக எடுத்து நம்ம சாயப்பாவை அலங்கரிச்சிக்க போகிறோம். நம்ம சாயப்பாவுக்கு விளக்கு ஏற்றுறதுனா ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்த ஸ்ரீ சாய் திவ்ய விரத பூஜைக்கு நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்பவே விசேஷம். முடிஞ்ச வரைக்கும் நெய் விளக்கு ஏற்றிக்கோங்க. முடியாத பட்சத்தில் நல்ல நெய்யால் தீபம் ஏற்றிக்கோங்க. அடுத்ததாக வாசனை மிகுந்த சாம்பிராணி எடுத்து வச்சுக்கோங்க. ஊதுபத்தியும் ஏற்றி வச்சுக்கோங்க. முக்கியமாக இந்த பூஜையில் நம்ம விநாயகர் படத்தை வைக்கணும். எந்த ஒரு பூஜை வழிபாட்டுக்குமே முதல்ல நம்ம விநாயகரை தான் வழிபட்டுட்டு பூஜையை துவங்கணும். அடுத்ததாக நம்ம முதல் நாள் ரெடி பண்ணின அந்த மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. இந்த நாணயத்தை முதல் வாரம் வச்சா மட்டும் போதும். அடுத்ததாக உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, எந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு இந்த சாய் திவ்ய விரத பூஜையை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த வேண்டுதலை ஒரு சின்ன பேப்பரில் எழுதி அதை நாலாக மடித்து இந்த காயின் மேலே வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் துணியை சுற்றி இதை மாதிரி முடிச்சு போட்டு வச்சுருங்க.
இதுதான் வேண்டுதல் முடிச்சு. இந்த வேண்டுதல் முடிச்ச நம்ம சாயப்பாவுக்கு முன்னாடி வச்சுடுங்க. சாயப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி கிச்சடி அல்லது அவல் பாயசம், சப்பாத்தி, உங்களால் என்ன முடியுதோ அந்த உணவை வந்து நீங்கள் சாயப்பாவுக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. இந்த உணவு தான் சமர்ப்பணம் செய்யணும்னு இல்லை, ஒரு டம்ளர் பால் வச்சா கூட போதும். சாயப்பா திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு விரிப்பை விரித்து அதில் நீங்கள் உட்காந்துக்கணும். சாயப்பா கிட்ட உங்கள் வேண்டுதல்களை சொல்லிட்டு 5, 7, 11 அல்லது 21 வாரங்கள் பூஜை செய்வதாக நீங்கள் சங்கல்பம் செஞ்சுக்கணும். கொஞ்சமாக உதிரி பூக்கள் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல பாபாவுக்கு நமஸ்காரம் செஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா 108 அஷ்டோத்திரம் படித்து உதிரி பூக்களால் நம்ம சாயப்பாவுக்கு அர்ச்சனை செய்யணும். பாபாவின் மகிமையை சொல்லும் திவ்ய பூஜை கதைகளை நம்ம படிக்கணும். பாபாவின் பாடல்களை பாடணும். நம்ம சாயப்பாவை நினச்சி ஒரு 5 நிமிடமாவது தியானம் செய்யணும். ஆரத்தி பாடல்கள் தெரிஞ்சிச்சுன்னா ஆரத்தி பாடி நம்ம சாயப்பாவுக்கு ஆரத்தி எடுக்கணும். நம்ம சாயப்பா கிட்ட பிரார்த்திச்சபடி 5, 7, 11 அல்லது 21 வாரங்கள் வியாழக்கிழமைகளில் இந்த பூஜையை நம்ம செய்யணும். 5 வாரம் செஞ்சால் கூட போதும். கடைசி வாரம், அதாவது இப்போ நீங்கள் 5 வார விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா 5வது வாரம் வெளியிலேருந்து பெண்களை அழைத்து பிரசாதம் கொடுத்து பாபாவின் திவ்ய பூஜை புத்தகத்தை தங்கள் விருப்பப்படி ஒற்றைப்படையில் நீங்கள் வந்து புத்தகத்தை கொடுக்கலாம். வெளியிலேருந்து பெண்களை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதாவது எதிர் வீடு, பக்கத்து வீடு, மேல் வீடு, உங்கள் ரிலேட்டிவ்ஸில் இருக்கிற பெண்களை அழைச்சிட்டு வந்து நீங்கள் பிரசாதம் கொடுக்கலாம். இடையில ஏதாவது ஒரு காரணத்தால் ஒரு வியாழக்கிழமை பூஜை செய்ய முடியலை அப்படின்னா அந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரத்தை கணக்கில் எடுத்துகிட்டு நீங்கள் 5 வார விரதத்தை செஞ்சு முடிக்கலாம். இப்போ நீங்கள் 5 வார விரதம் இருந்து அந்த 5 வாரம் முடிஞ்சு உங்கள் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஏதாவது ஒரு வேண்டுதலை மனசில் நினச்சிக்கிட்டு இதே மாதிரி புதுசாக இந்த பூஜையை நீங்கள் 5 வாரம் 7 வாரம் உங்களால் முடிந்தது படி ஒற்றைப்படையில் இந்த விரதத்தை நீங்கள் செய்யலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை சாயப்பாவுக்கு நிவேர்த்தனம் செஞ்சு நம்ம சாயப்பாவை வழிபடலாம். சாயப்பா கிட்ட உங்கள் கோரிக்கையை வைத்து ஒரு 5 வாரமாவது இந்த ஸ்ரீ சாய் திவ்ய விரத பூஜையை நீங்கள் இருந்து பாருங்கள். உங்கள் வேண்டுதல்கள் கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். நாம் நம்பிக்கையை
நீ விரும்பியது விரும்பியபடியே கிடைக்கும். நீ எதை விரும்பினாலும் அப்படியே நடக்கும். இங்கே உன்னுடைய கேள்வி, நான் இன்பத்தை தானே விரும்பினேன், எனக்கு ஏன் துன்பம் வருகிறது என்று. அதை போல நான் சந்தோஷத்தை தானே விரும்பினேன், எனக்கு ஏன் கஷ்டங்கள் வருகிறது என்று. இதற்கு என்னுடைய பதில் என்ன தெரியுமா? சொல்கிறேன், நன்றாக கேட்டு புரிந்து கொள். நீ விரும்பியது விரும்பியபடிதான் நடக்கும். உனக்கு மட்டுமல்ல, மனிதர்கள் எல்லோருக்குமே விரும்பியது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படித்தான் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் விரும்பும் விஷயத்தில்தான் தவறு இருக்கிறது.
புரிகிறதா? புரியவில்லையா? சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள். ஒருவன் கஷ்டப்பட்டாவது முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறான். எனவே அவனது முன்னேற்றத்தில் அவன் விரும்பிய கஷ்டத்தை அனுபவிக்கின்றான். இன்னொருவன் தனது முதுமை காலத்திற்காக பணத்தை சேமிக்கிறான். எதற்காக என்று போய் அவரிடம் கேட்டால், முதுமை காலத்தில் ஏற்படும் நோய்களுக்காகத்தான், அதன் மருத்துவ செலவுக்காகத்தான் நான் இப்போதே பணத்தை சேமித்து வைக்கிறேன் என்று கூறுகிறார். அவன் விருப்பப்படியே முதுமை காலத்தில் நோய்களை அனுபவிக்கிறான். அவரை போல இருக்க வேண்டும், இவரை போல இருக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் அவரும் இவரும் வெளி தோற்றத்தில் நன்றாக எந்த குறையும் இல்லாதது போலத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உள்மனதில் படும் கஷ்டங்களும் வெளி உலகில் காணாமல் காணும் துயரங்களும் அவரை போல இவரை போல இருக்க வேண்டும் என விரும்பிய அவனும் அவர் துன்பத்தையும் இவர் துன்பத்தையும் அவன் விரும்பியபடியே அனுபவிக்கிறான். சொல்வது புரியவில்லையா? நாம் யாரை அவர் நன்றாக இருக்கிறாரே, இவர் நன்றாக இருக்கிறாரே, நாமும் அதுபோல வாழ வேண்டும் என்று உங்கள் மனதில் எண்ணம் தோன்றுகிறது அல்லவா? ஆனால் அவர் வெளி உலகில்தான் நன்றாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அவர் பட்ட கஷ்டங்கள் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால்தான் அவரை போல இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவருடைய கஷ்டங்களையும் சேர்த்து நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அவரை போல நீங்கள் இருக்க வேண்டும் என இது விரும்பியதுதானே? அதுபடிதான் நீ விரும்பியபடியே உங்களுக்கு நடக்கும். நான் எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என நினைக்கும் ஒருவர் அவர் விருப்பப்படியே சந்தோஷமாக வாழ்கிறான். அது இருந்தால்தான் சந்தோஷம், இது இருந்தால்தான் சந்தோஷம் என விரும்பும் ஒருவன் அதுவும் இதுவும் கிடைக்கும் வரை தன்னுடைய சந்தோஷத்தை ஒத்திவைத்தே வாழ்க்கையை அனுபவிக்கிறான். பிச்சை எடுத்துதான் பிழைக்க வேண்டும் என கூறும் மனிதன் பிச்சை எடுத்துதான் ஆக வேண்டும். இவ்வாறாக மனிதன் எல்லா நன்மையிலும் ஒரு தீமையை உட்புகுத்தி அதை விரும்பவும் ஆரம்பிக்கின்றான். விருப்பப்படி விரும்பியபடி இருப்பதுதானே இன்பமாகும். நீ எதை விரும்புகின்றாயோ, எதை நோக்கி உன்னுடைய எண்ணங்கள் பாய்கின்றதோ அதுவே இங்கு நடக்கின்றது. அப்படி இருந்தால்தான் இன்பம், இப்படி இருந்தால்தான் துன்பம் என்று நீ விரும்பியதால் தான் உன் விருப்பப்படி நடக்கின்றது. ஆனால் நீ விரும்பியது நடக்கும்போது அதை இன்பமாகவே நீ உணர்வதில்லை. அதாவது எதை எந்த கோணத்தில் அணுகினாலும் அந்த கோணத்தில் பிரதிபலிப்பதுதான் இந்த வாழ்க்கை. எனவே நீ மாற்றிக்கொள்ள வேண்டியது உன் விருப்பத்தை அல்ல, உன்னுடைய சிந்தனைகளை. சற்று சிந்தித்து பார்த்து உன்னுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் எதிர்மறை வார்த்தைகளை புகுத்தாமல் நேர்மறையான எண்ணமாக மாற்றிக்கொள். கஷ்டப்பட்டுதான் முன்னேற வேண்டும் என்பது உன் விருப்பம். நிச்சயம் முன்னேறலாம் என நினைத்துக்கொள். தடைகளை எல்லாம் தாண்டிதான் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் வேண்டாம்.
தடையில்லாமல் முன்னேற வேண்டும் என நினைத்துக்கொள். தடையில்லாமல் முன்னேறுவேன் என உன் விருப்பத்தை மாற்றிக்கொள். தடைகள் வந்தாலும் அது உன்னை பாதிக்காது. நான் சொன்னதை புரிந்து கொண்டாயா? இது புரியவில்லை என்றால் மீண்டும் ஒரு முறை இதை அமைதியாக கேள். இந்த வாழ்க்கை அர்த்தங்களை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியது விரும்பியபடியே நடக்கும். அதை நீ சரியாக விரும்ப வேண்டும் என்பதுதான் உன் வேலை இங்கு. ஏனென்றால் உன் வாழ்க்கை எப்போதும் எண்ணங்களை மட்டும்தான் பிரதிபலிக்கின்றது. நீ எதை அணுகுகிறாயோ அதுவே கிடைக்கும். எதை விரும்புகிறாயோ அதுதான் கிடைக்கும். அதுதான் நடக்கும். உன் விருப்பத்தை சரியாக எண்ணிக்கொள், சரியாக விரும்பிக்கொள். இதை புரிந்து கொண்டு உன் விருப்பங்களை உன் விருப்பப்படியே நிறைவேற்றிக்கொள். நீ விரும்பியதுதான் நடக்கும். நீ விரும்பியபடி உன் விருப்பம் நிறைவேற நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் மிக சிறப்பாக அமையப் போகிறது. நீ அன்பிற்காக ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்காக மற்றவர்கள் உன்னை தேடி வரும்படி நான் செய்கிறேன். நீ யாரிடமும் போய் அன்பிற்காக ஏங்கி நிற்காதே. அவைகள் உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள், உதாசீனப்படுத்தி கொண்டிருப்பவர்கள். அவர்களால் உனக்கு எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அவர்களை நீ விட்டுவிடு. உன்னுடைய அன்பை தேடி உனக்காக உன்னுடைய உறவு வந்து கொண்டிருக்கிறது. அதை நீ ஏற்றுக்கொள். அந்த அன்பை உதாசீனப்படுத்திவிட்டு இந்த அன்பை நீ ஏற்றுக்கொள். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு பார். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னோடு என்றுமே நான் இருப்பேன். உன்னை நான் எல்லா வகையிலுமே காப்பாற்றிக் கொண்டு தான் இருக்கிறேன், காப்பாற்றிக் கொண்டும் வருகிறேன். என் பக்தர்களை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்து வருகிறேன். அவர்கள் எந்த வேலையாக சென்றாலும் அவர்களுக்கு முன்பாகவே அங்கு சென்று நான் காத்திருப்பேன். அவர்களுடைய வேலையை சுலபமாக முடித்து கொடுப்பதற்கு. நீயும் அப்படிதான் செய். நீ என்னிடம் சொல்லிவிட்டு செல். நான் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கு முன்பாகவே சென்று உன்னுடைய வேலையை நான் பூர்த்தி செய்து தருகிறேன். நீ எதை செய்தாலுமே அதில் ஒரு குறையை கண்டுபிடிப்பதற்கென ஒரு கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த கூட்டத்தை பற்றி நீ கவலைப்படாதே. அவர்களுடைய வார்த்தைகளை நீ காதில் வாங்காதே. அவர்களை உன் மனதிலிருந்தே, உன் கண்ணிலிருந்தே, உன் பார்வையிலிருந்தே தள்ளி வைத்துவிடு. அவர்கள் சொல்வது சொல்லட்டும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் நீ விட்டுவிடு. அதை உன் மனதிற்குள்ளும் புத்திக்குள்ளும் எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் உன்னை எப்படி வீழ்த்தலாம் என்று ஆசைப்படுகிறார்கள். அவர்களுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்யக்கூடாது அல்லவா? அதற்காக தான் சொல்கிறேன், அவர்களுடைய பேச்சை நீ கேட்காதே என்று. அவர்கள் குறை கண்டுபிடித்தால் கண்டுபிடிக்கட்டும். நீ உன்னுடைய பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய பாதை நல்ல பாதை. அது நான் காட்டிய பாதை. என் பாதை என்றுமே தவறானது இல்லை. அதனால் நீ தைரியமாக செல். முன்னேற்றிக் கொண்டே நீ இருப்பாய். நிச்சயம் நீ முன்னேறுவாய்.
எதையுமே நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் சொல்லட்டும். உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி உன்னுடைய பயணம் இருக்கட்டும். உரு தரும், ஒளி தரும், உயிர் தரும், யாவும் தரும், வரம் தரும், மனம் தரும், மனதில் புதிதாய் மலர்ச்சி தரும். சாயி உன்னை பணிந்தால் தீமை செய்யும் காயம் மாறும், உரு பெறும். சாயி மகராஜியை நீ வேண்டிக்கொள். சாயப்பா இருக்கும்போது எனக்கென்ன கவலை வந்துவிடும் என்று சொல்லிக்கொள். உன் மனதார என்னை கூப்பிடு, நான் ஓடோடி வருகிறேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் நான் உனக்கு பல மடங்கு தருவேன். நேற்று நடந்ததை எல்லாவற்றையுமே நீ மறந்துவிட்டு இன்று நடப்பதில் மட்டும் நீ கவனத்தை செலுத்திப்பார். நாளை நடப்பது எல்லாமே உனக்கு நன்றாக இருக்கும். என்னுடைய துணையோடு நீ நிச்சயம் முன்னேறுவாய். என் துணை எப்போதுமே உனக்கு உண்டு. மனத்தின் அடித்தளத்திலிருந்து என்னை கூப்பிடு. எல்லா பதிவுகளிலும் நீ செல்லும் இடங்களிலும் நான் உன்னை நிச்சயம் ரட்சிப்பேன். நான் உன்னை காத்து வருகிறேன். என் மீது நம்பிக்கை வை. என் குழந்தை என்றுமே நன்றாக இருக்க வேண்டும். என் குழந்தையின் நிம்மதிதான் எனக்கு முக்கியம். என் குழந்தையின் முகத்தில் நான் சிரிப்பை பார்க்க வேண்டும். மன அமைதி இழந்து நீ இருக்காதே என் குழந்தையே, நல்லதே நடக்கும். சாயியை பணிக, அனைவருக்குமே நல்லது நடக்கட்டும். நலமுடன் வாழ்க. இது நீ தேடியதுதான். நீ கேட்ட சந்தோஷத்தை தான் நான் உனக்கு தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாயா? இதோ நீ தேடிய சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். எத்தனை நாட்களாக என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய். அதை நான் இப்போது உனக்கு கொடுக்கும் நேரம் வந்து விட்டது. நீ சந்தோஷமாக இருந்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது கண்மணி. நீ உன்னுடைய கவலை கண்ணீரை மட்டுமே இத்தனை நாட்கள் பார்த்திருக்கிறாய். என் வாழ்வில் நல்லது நடக்காதா? நான் எதிர்பார்த்த சந்தோஷம் நிம்மதி என எதுவுமே கிடைக்கவில்லையே. நான் சந்தோஷத்தை தேடி எங்கே போவது? ஒரு நிம்மதியாவது எனக்கு இருக்கிறதா? எங்கே இருக்கிறது என்று எங்கெங்கோ உன் மனம் தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறது. நீயும் உன் மனமும் சரிதானே? தயவு செய்து என்னை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள் சாயப்பா என்று என்னிடம் நீ கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். நீ என்னிடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டே இருக்கிறாய். கவலைப்படாத என் கண்மணி, நீ என்னுடைய குழந்தை இல்லையா? உன்னை நான் எப்படி துன்பக் கடலில் கலக்க சம்மதிப்பேன்? உன்னை சந்தோஷ கடலில் நான் மூழ்க வைக்கப் போகிறேன். நீ தேடிய சந்தோஷத்தை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இப்போது நான் கூறுவதை சந்தோஷமாக, நிதானமாக, பொறுமையாக கேட்டு நல்ல தெளிவாக புரிந்து கொள். நிச்சயமாக முடிவில் உனக்கு புன்னகை செய்ய காத்திருக்கும் ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. உன்னை அறியாமலேயே நீ முகம் மலர்வாய். தேடிய சந்தோஷத்தை பெற்று முகமலர்ந்து இந்த நாளை துவங்கு. சரி, இப்போது உன்னிடம் ஒன்று கேட்கிறேன், சொல். இந்த உலகில் யாராவது முழுமையான சந்தோஷத்துடன் இருக்கிறார்களா?
உன்னை சுற்றி இருப்பவர்களிடம் கேள், முழுமையான சந்தோஷத்தை நிம்மதியாக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார்களா? முழு திருப்தியான சந்தோஷத்துடன் இருக்கிறேன் என்று கூறுபவர் யாராவது இருக்கிறார்களா? எல்லோரும் சந்தோஷத்தை தேடிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். யாரும் அதை முழுமையாக அடைந்த மாதிரி தெரியவில்லையே. நான் சந்தோஷமாக இருக்கிறேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை என்று சொல்கிறார்கள் யாராவது இருக்கிறார்களா? அது மட்டும் எனக்கு கிடைத்துவிட்டால் நான் மிக சந்தோஷமாக இருப்பேன் என்று எதை எதையோ நினைத்து அதை அடைந்தும் இருக்கிறோம். அப்படி நீ அடைந்த போது உனக்கு சந்தோஷம் வந்ததா இல்லையா? எதை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை அடைந்தவுடன் அதைவிட பெரிய ஒன்று நமக்கு வேண்டும் என்று உன்னுடைய மனம் ஆசையை அடக்க முடியாமல் அதை நோக்கி பயணப்படுகிறது. ஆகவே சந்தோஷம் என்பது அது ஒரு காணல் நீராகவே இருக்கிறது. எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் சந்தோஷம் இல்லை என்று புலம்பினாய் அல்லவா? உன் வாழ்வில் இதுவரை என்னென்ன உனக்கு கிடைத்திருக்கிறது, உன் கையில் உன்னிடம் என்னென்ன இருக்கிறது என்றெல்லாம் ஒரு பட்டியல் போட்டுப்பார். உனக்கு கிடைத்த அனுபவங்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கிடைக்காதா கிடைக்குமோ என்று கனவு காண்பவர்கள் உலகில் பல கோடி பேர். அவர்களிடம் இல்லாதது உனக்கு கிடைத்திருக்கிறது. அவற்றை நினைத்து நீ ஒரு நிமிடமாவது சந்தோஷமாக இருந்து பாரேன். இந்த மனிதன் நமக்கு கிடைப்பதை நினைத்து சந்தோஷப்படுவதில்லை. தமக்கு கிடைக்காததை நினைத்துதான் ஏங்கி ஏங்கி வருந்தி உன் சந்தோஷத்தை இழக்கிறாய். இப்படி கிடைக்காததை நினைத்து ஏங்கி ஏங்கி உன்னுடைய வாழ்க்கையின் பாதி காலத்தை நீ போக்கிவிட்டாய். அது கடந்தும் விட்டது. அதை ஏன் இப்போது செய்து கொண்டிருக்கிறாய்? சந்தோஷமாக இருப்பது ஒரு குற்றம் என்று உன் ஆழ் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. துக்கம்தான் தன் இயற்கையான நிலை. சந்தோஷம் என்பது எப்போதாவது வந்து போவது என்று நினைக்க ஆரம்பித்து விட்டாய் நீ. உண்மையில் உன் வாழ்நாளை நினைத்து பார்த்தால் சந்தோஷம் 1000 இருக்கிறது. நீ ஒவ்வொன்றையும் நினைத்து 1000 சந்தோஷங்களை அனுபவிக்கலாம். உன்னுடைய வாழ்வில் அவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிடைக்காத ஒன்றை தேடி ஏன் அலைந்து உன் துன்பத்தை மட்டுமே ஏற்றிக்கொண்டிருக்கிறாய்? சந்தோஷம் உன் கண்ணுக்கு தெரியவே இல்லையா? அத்தனை சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்கலாமே. எல்லாவற்றையும் விடு. உன் பணம், பதவி, வீடு, வாசல், சொத்து, நகை என்று எல்லாவற்றையுமே விட்டுவிடு. எவ்வித முயற்சியும் இல்லாமல் உன்னால் மூச்சு விட முடிகிறதா? இது எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுமா? ஆஸ்துமா என்ற நோய் வந்தவர்களிடம் கேட்டுப்பார், மூச்சு விடுவது எவ்வளவு சந்தோஷம் என்று கூறுவார்கள். நேற்று இரவு நன்றாக தூங்கினாயா?
உறங்குவதற்கு ஒரு இடம் உனக்கு கிடைத்ததா? காலை முதல் ஒரு வேளையாவது உணவை நீ நிம்மதியாக உண்டாயா? இந்த அடிப்படை தேவை சந்தோஷம் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? அவர்களை பார்க்கும்போது சந்தோஷம் உன் வாழ்வில் கொட்டி கிடக்கிறது. அல்ல அல்ல குறையாத அளவு சந்தோஷம் உனக்குள் இருக்கிறது. அவையெல்லாம் விட்டுவிட்டு இல்லாத ஒன்றை தேடி நினைத்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாயே. நீ ஒன்றை விரும்புவதும் உன் ஆசையை என்னிடம் கூறுவதும் அதற்காக காத்திருப்பதும் தவறில்லை. முயற்சி செய்ய வேண்டியதுதான். பெரிதினும் பெரிது கேட்க வேண்டியதுதான். ஆனால் அது கிடைத்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்காதே. வேண்டியதை உனக்கு கிடைக்கும் வரை உன்னிடம் இருப்பதை வைத்து சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். இப்போது சந்தோஷமாக இல்லாவிட்டால் கிடைத்தாலும் சந்தோஷமாக இருக்க மாட்டாய். கிடைத்த ஒவ்வொன்றையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள். அந்த நொடி எப்போது சந்தோஷமாக இருக்கலாம் என்று எண்ணிப்பார். நாள் முழுவதும் சந்தோஷத்தை நிரப்பிக் கொண்டு வா. ஒன்றை புரிந்து கொள், மனிதனின் இயற்கையான நிலையே சந்தோஷமாக இருப்பது. நமக்கு கிடைத்த சந்தோஷத்தை நாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். சந்தோஷத்தை தேடி செல்ல வேண்டும். நீ பிறருக்கு அன்பை கொடுத்துப்பார், அன்பை விதைத்துப்பார். உனக்கு கிடைத்த அனைத்திற்கும் கடவுளுக்கு நன்றி சொல். மிக பெரிய கடல் போன்ற ஆனந்தம் உன் முன்னே கொட்டி கிடக்கிறது. அதை விட்டுவிட்டு பிரச்சனையை தேடிக்கொண்டு இருக்கிறாய். நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கோ. நீ என்னிடம் வேண்டுவது கிடைக்க பொறுமையாக இரு. அது கிடைக்கும் வரை சந்தோஷத்தை அனுபவி. அதை நீ இழக்காதே. காத்திருக்கும் போது சந்தோஷமாக காத்திரு. சந்தோஷமாக மனதில் பாரம் இருந்தாலே சந்தோஷம் வராது. மனதை லேசாக வைத்துக்கொள். உன்னை தேடி பல சந்தோஷங்கள் வரப்போகிறது. வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிப்பாய். ஒவ்வொரு நொடியும் உனக்கு சந்தோஷம்தான். சந்தோஷத்தை நிரந்தரமாக நீ வைத்துக்கொள். குழந்தையின் மனதைப் போல உன்னை நீ வைத்துக்கொள். தானாக சந்தோஷம் தேடி வரும். உடுக்க உடை, இருக்க இடம், உண்ண உணவு, இது உனக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். அப்படித்தான் இருக்கிறாய் அல்லவா? இதற்கு மேலும் உன் தேவையெல்லாம் நீ எதிர்பாராத வண்ணம் அதை நிறைவேற்றி உனக்கு நிரந்தர சந்தோஷத்தை நான் தரப்போகிறேன். நீ தேடிய சந்தோஷம், நிம்மதி எங்கே இருக்கிறது என்று புரிந்து கொண்டாயா? இப்போது நீ கொஞ்சம் சிரிக்கலாமே. எனக்காக கொஞ்சம் சிரித்து நிம்மதியாக இரு, சந்தோஷமாக இரு. சந்தோஷத்தை மட்டும் நீ அனுபவித்து வா. துன்பத்தை எல்லாம் நீ பொருட்படுத்தவே படுத்தாதே. எனக்காக கொஞ்சம் சிரித்து அன்போடு என்னை அப்பா என்று கூப்பிடு. ஓம் சாய்ராம்.